அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிவடைய போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்க போகுது. இந்த நேரத்தில் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கன்னியினை பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் எந்த ராசிக்காரர்கள் என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமாக அமைய போகுது, யாருக்கெல்லாம் ராஜ யோகத்தை கொடுக்க போகுது, யாரெல்லாம் மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை நம்ம அணிஞ்சிட்டு இருக்கும் போது நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு காரிய தடையும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த சற்று சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வகையில் இவர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டினுடைய நிதிநிலை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், ஆரோக்கியம், காதல், திருமண வாழ்க்கை இவையெல்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தொடக்கத்தில் சற்று சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை ஆரம்பத்தில் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். சுக்கிரனுடைய அமைப்பால் உங்களுக்கு நிதிநிலை உயர்வதற்கான அதிர்ஷ்டம் கிடைக்கும். உறவுகளில் சவால்கள் நீடிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் புத்தாண்டில் தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று பொறுமையான போக்கு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. முடிவெடுக்கிறதுல சிந்தனையும் நிதானமும் தேவை. உங்களுடைய முதலீடுகள் முயற்சிகளில் நிச்சயமற்ற தன்மை இருக்கும். ஆனால் அது அது குறித்து கவலைப்பட வேண்டாம். புதன் பகவானுடைய ஆசையால் உங்களுடைய நிலைமை சீராகும். வியாபாரிகளில் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் அதிகமாக செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக கூடுதல் ஆலோசனையும் திட்டமிடுதலும் மேற்கொள்ள நீங்கள் எதிர்பார்த்த கடன் தொகை வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நினைத்த இடமாற்றம் சிறு தாமதத்திற்கு பின்பு கிடைக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழல் நிலவும். முயற்சிகளில் முன்னேற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். தற்பெருமைக்காக நீங்கள் செலவு செய்வதை குறைத்துக் கொள்வது, சக ஊழியர்களுடைய ஆதரவும் அவர்களால் புதிய வாய்ப்பும் பெற முடியும்.
நிதிநிலையை பற்றி பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதிநிலையில் அதிர்ஷ்டம் அதிகமாக ஏற்படலாம். பண வாய்ப்புகள் உயரும். பணம் தொடர்பான சவால்கள், இடையூறுகள் நீங்கும். சுக்கிரனுடைய சாதகமான அமைப்பு உங்களுக்கு காரணமாக வணிகத்தில் மற்றும் வேலையில் நிதிநிலை முன்னேற்றத்திற்கான அதிர்ஷ்டமான பலன்களை பெற முடியும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். கல்வியை பற்றி பார்க்கும்போது கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், அதை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்களும் இந்த ஆண்டு சாதகமாக இருக்கக்கூடியது அப்படின்னு அவர்களுக்கு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டில் விடாமுயற்சி மற்றும் அர்ப்பணிப்புடன் கல்வியில் செயல்பட அதில் நல்ல முடிவுகளை அடைய முடியும். கன்னிராசியினருக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனம் அதிகமாக தேவை. ஆரோக்கிய மேம்பாட்டிற்காக உங்களுடைய சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு தினமும் உங்களுடைய சூரிய ஆற்றலை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் சூரிய நமஸ்காரம், யோகா போன்ற விஷயங்களை செய்வது நல்லது. உணவு பழக்க வழக்கத்தில் சுய கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்வது சிறப்பானது. மே மாதம் முதல் குரு ரிஷபராசிக்கு மாறுவதால் உங்களுக்கு குருவினுடைய ஐந்தாம் பார்வை கிடைக்கும். ஆரோக்கியம் கணிசமானதாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் பிப்ரவரி வர காதல் தொடர்பான விஷயங்கள்ல தடைகள் உண்டாகலாம். பிறகு காதல்ல புரிதல் நன்றாக இருக்கும். விட்டு கொடுத்தல் திருப்திகரமானதாக இருக்கும். ஏப்ரலுக்கு பிறகு நடக்க இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றத்தால உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கையில உறுதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டுக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் மிகவும் மங்களகரமான கிரகமான குரு பகவான் உங்களுடைய எட்டாவது வீட்டில் அமர்வதன் மூலமா உங்களுடைய ஆன்மீக குணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனம் மத செயல்களில் அதிகமாக ஈடுபாடு காட்டுவதோடு இது போன்ற செயல்களில் ஆர்வமுடன் ஈடுபடுவீங்க. மாதம் முழுவதும் உங்களுடைய ராசியில் கேது பெ பெயர்ச்சியானது ஏழாம் வீட்டில் ராகு பெயர்ச்சிப்பதால், ஏழாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் திருமண வாழ்க்கையில் சில டென்ஷன்கள் அதிகரித்து மன அழுத்தத்துடன் இருப்பீங்க அப்படின்னு இந்த ஆண்டினுடைய துவக்க காலகட்ட மாதங்களில் உங்களுக்கு சொல்லப்படுது. சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதால உங்களை கடின உழைப்பாளியாக மாற்றுவார். இது மட்டும் இல்லாமல் வேலையில் நல்ல பலனை கொடுப்பாரு. எனவே மாத தொடக்கத்தில் வேலையில் நண்பர்களுடைய சகவாசம் உதவியாக இருக்கும். நான்காம் வீட்டில் அமர்ந்து சூரியனும் செவ்வாயும் உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கறதால வேலையை முன்னோக்கி நகர்த்த உங்களுடைய முடிந்தவரை முயற்சி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் கடினமாக உழைத்து பணியில் சிறப்பாக செயல்பட முயற்சிப்பீங்க. இதே போல் சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதால உங்களுடைய தைரியம் மற்றும் சண்டை திறன் அதிகரித்து உத்தியோகத்தில் உங்களுடைய நிலையை பலப்படுத்தும். பணித்துறையில் நல்ல ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அதில் உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். ஏழாவது வீட்டில் மீனத்தில் ராகு இருப்பது உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களை காட்டுது. ஆனால் பல பலனடைவீங்க அதனால் அப்படின்னு சொல்லப்படுது.
சில ச பல சமயங்களில் இதன் மூலமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சில இழப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். மாத தொடக்கத்தில் புதன் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதால உடன் பிறந்தவர்களுடன் அன்பு உறவுகள் அதிகரிக்கும். ஒருவரை ஒருவர் சார்ந்த உங்களுடைய இந்த பிணைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரர்களிடம் அன்பை கொடுப்பீங்க, பதிலுக்கு அவர்கள் அன்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவுவதையும் காண முடியும். இதன் காரணமாக உங்களுக்கு இடையிலான உறவு மிகவும் முதிர்ச்சி அடையும் மற்றும் வலுவாக மாறும். ஆனால் நான்காவது வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருக்கிறதால உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்தில் சிக்கல் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் பதற்றம் ஏற்படலாம். உங்களுடைய நண்பர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடுவீங்க. அவர்களில் ஒருவர் உங்களுக்கு விசேஷமாக மாறலாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே ஒரு ஒரு உறவில் இருந்தாலும் கூட இந்த மாதம் முதல் பாதையில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உங்கள் இருவருக்கும் இடையில நல்ல இணக்கம் இருக்கும். நான்காம் வீட்டில் அமர்ந்து செவ்வாய் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை முழு பார்வையோடு பார்க்கிறதால வருமானம் உயர்வுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சில புதிய அசையும் அல்லது அசையா சொத்துக்களை வாங்கலாம். ஒரு வகையில் இது உங்களுக்கு நன்மையே பயக்கும். ஆனால் வேறு விதமாக கூறினா உங்களுக்கு செலவுகள் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து அதிகரிக்கும். ராசியிலும் ஏழாம் அல்லது வேறு விதமாக கூறினா செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கும். ராசியிலும் ஏழாம் வீட்டில் ராகு கேதுவினுடைய தாக்கமும் இருக்கிறதால ஆறாம் வீட்டில் சனியினுடைய அம்சமும் எட்டாம் வீட்டில் சனி குருவின் இருக்கிறதால உடல் நல குறைவு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் முழு அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகுவது நல்லது. இதனால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் உங்களுக்கு தொந்தரவும் வராமல் இருக்கும். இப்படி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலனாய் இவையெல்லாம் சொல்லப்படுது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது புதன்கிழமைகளில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்கிறதால கன்னிராசிக்காரங்க இந்த ஆண்டு இவையெல்லாம் கடைபிடித்தால் மிகவும் நன்மை என்றே சொல்லப்படுது. நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் கன்னி என கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ஆண்டும் தொடங்கும் போதும் இந்த புத்தாண்டில் கிரகங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், எல்லா ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நல்ல பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இது போன்ற நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளில் அதிகமாக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது என்றே சொல்லலாம்.
ஒரு வார்த்தையை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுவது மிக மிக சிறப்பானது. இதனால் கவனத்தோடு பேச வேண்டும். இது மட்டும் இல்லாமல் தொடக்க காலகட்டத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு உடல் கோளாறுகள் இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையாகவே இருக்குது என்றே சொல்லலாம். எந்த ஒரு கவலையும் டென்ஷனும் இல்லாமல் உங்களுடைய பணியை பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சொல்லப்படுது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.